வழிபாட்டு அம்மாவும் உங்ககிட்ட கேட்கிறோம், இந்த முறை இந்த தேர்தல்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
இதுல யார் முன்ன நின்னு நம்மளுக்கு என்ன பண்ண போறாங்க?
இல்ல, அவங்க தானே நமக்கு எல்லாமே பண்ணணும்.
இது இந்த தூரம் நீங்க கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் நான் சொல்றேன்.
நமக்கு சொல்லுங்க.
திருச்செந்தூர்ல இந்து சமநிலைத்துறை இருக்கு.
ஆமா,
அங்க போய் பாருங்க, எத்தனை மக்கள் திருச்செந்தூர்ல எத்தனை பேர் சாமி பார்க்காம திரும்பி வந்துடுறாங்கன்னு போய் பாருங்க. டாக்டர் கருணாநிதி ஐயா அவர்கள் வந்து எங்களை கூப்பிட்டு திருநங்கைங்கிற பேர் வச்சதே அவருதான்.
திருநங்கைன்னு ஆரம்பிச்சார், பேர் சொன்னார்.
நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்க. நான் வந்து கட்சி விஷயமா சார்பா நான் பேசுறேன், பொது நல இடமா பேசுறேன்.
உண்மைதான் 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 உண்மைதான்.
எனக்கு எல்லா கட்சிக்காரங்களும் வேணும். அப்போ ஒரு திருநங்கையே பப்ளிக்க பத்த வைக்கிறாங்கன்னா, அப்போ ஒரு பெண் தனிமையில நடந்து போறா, அந்த பெண்ணுக்கு ஏதாவது பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? என்னைக்கு மோடி ஐயா பிரதமர் ஐயா இருக்காரு, எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்து விட்டாரு, எத்தனையோ பேத்துக்கு என்னென்னமோ நல்லது கெட்டது பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவர் செஞ்ச மிகப்பெரிய காரியம் தான் சுதந்திரம் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு திருநங்கையே தனியா போக முடியலையே.
இப்ப கடைசியா ஒரு கேள்வி உங்ககிட்ட, கடைசியா ஒரு கேள்வி. இப்போ கிட்டத்தட்ட 2026 அடுத்த மாசம், இந்த மாசம் கடைசியில வந்து தேர்தல் எலெக்ஷன் கமிஷன் டேட் அறிவிக்க போறாங்க.
நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும்.
அறிவிச்சிட்டாங்கன்னா மேல நமக்கு வந்து எலெக்ஷன் நடந்துருங்க, வாக்குப்பதிவு நடந்துரும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஜூன்ல வந்து ரிசல்ட் சொல்லிடுவாங்க. இப்ப இருக்கிற அரசியல் சுச்சுவேஷன் சூழ்நிலை உங்களுக்கு நல்லா தெரியும். அதிமுக ஒரு இதா இருக்கு, பாரதிய ஜனதா, இது திமுக ஒரு அணியா இருக்கு, சீமான் ஒண்ணு எப்பவும் போல தனிச்சு நிற்கிறாரு. இப்ப அரசியல் நிலவரம் இப்படி இருக்கு. புதிதாக நடிகர் விஜய் வந்து உள்ள கட்சி வந்திருக்காரு. இப்போ அவர் கிட்டத்தட்ட முதலமைச்சர் ஆயாச்சு, நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. திரு அதிமுக சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி நாங்க தான் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்காரு. இது ஸ்டாலின் அவர்கள் இப்ப ஆட்சியில் இருக்கிற திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்கள் ஆட்சி தான் உறுதி செய்யப்பட்டு விட்டாச்சு அப்படின்னு சொல்றாங்க. வழிபாட்டு அம்மாவும் உங்ககிட்ட கேட்கிறோம், இந்த முறை இந்த தேர்தல்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
நீங்க சொன்ன மாதிரி விஜய் தம்பியும் முன்ன நிக்கிறாரு, மொத்த கட்சிக்காரங்க திமுக அதிமுக எல்லாமே முன்ன நிக்கிறாங்க. இதுல யார் முன்ன நின்னு நம்மளுக்கு என்ன பண்ண போறாங்க?
இல்ல, அவங்க தானே நமக்கு எல்லாமே பண்ணணும்.
இது இந்த எல்லா கட்சிக்காரங்க நின்று மக்களுக்கு என்ன பண்ண போறாங்க?
நமக்கு ரோடு போடுறதுல இருந்து தண்ணி கொடுக்கறதுல இருந்து நலத்திட்ட
இப்ப கோயிலுக்கு என்ன செய்ய போறாங்க? மக்களுக்கு என்ன பண்ண போறாங்க?
இல்ல, இந்து கோயில்களுக்குன்னு இந்து சமயத்துக்கு ஒரு துறையே இருக்கு. அந்த துறையில முறையா அணுகுனா கிடைக்க வேண்டிய சலுகைகள் நமக்கு கிடைச்சிடும்.
ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? இவ்வளவு தூரம் நீங்க கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
திருச்செந்தூர்ல இந்து சமநிலைத்துறை இருக்கு.
ஆமா,
அங்க போய் பாருங்க, எத்தனை மக்கள் திருச்செந்தூர்ல எத்தனை பேர் சாமி பார்க்காம திரும்பி வந்துடுறாங்கன்னு போய் பாருங்க.
கூட்ட நெரிசலுங்கம்மா. அது சில நேரங்கள் கூட்டங்கள் அதிகமா. இப்ப இன்னைக்கு பழனி போய் பாருங்க, கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
எத்தனை கோவில்ல இத பாருங்க, ஒரு விஷயம், ஒரு இதெல்லாம் வந்து நடக்கிற நடைமுறைகள்.
தைப்பூசம்.
சில சில கோவில் வந்து இடிக்கப்பட்டு கோயில் எல்லாம் தடுக்கப்பட்டிருக்கு. எல்லா கோயிலுமே பால் அடைஞ்சு போயிருக்கு. எந்த கோயிலை வந்து புதுப்பிச்சு நானாச்சுன்னு எந்த முதலமைச்சர் செஞ்சிருக்காங்க இல்லைன்னு சொல்ல. இப்ப கருணாநிதி ஐயா வந்து சாதாரண ஒரு நாங்க ஒரு சொல்ல போனா எங்களை வந்து 9 அலி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களை டாக்டர் கருணாநிதி ஐயா அவர்கள் வந்து எங்களை கூப்பிட்டு திருநங்கைங்கிற பேர் வச்சதே அவருதான்.
திருநங்கைன்னு ஆரம்பிச்சார், பேர் சொன்னார்.
நான் சொல்றது எல்லாம் புரிஞ்சுக்க. நான் வந்து கட்சி விஷயமா சார்பா நான் பேசுறேன், பொது நலனிடமா பேசுறேன்.
உண்மைதான் உண்மைதான் உண்மை உண்மைதான் உண்மைதான் உண்மை.
எனக்கு எல்லா கட்சிக்காரங்களும் வேணும், எனக்கு எல்லா மதத்துக்காக வேணுங்க மாதிரி எல்லா கட்சிக்காரங்களும். நான் வந்து ஆன்மீக பாணியில இருக்கேன். இன்னும் இந்த கட்சி தான் பெருசா அந்த கட்சி பெருசுன்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு திமுகவும் வேணும், அதிமுகவும் வேணும், விஜய் சார் தம்பி வேணும், மற்ற இருக்கிறவங்க எல்லா கட்சிக்காரங்களும் எனக்கு வேணும், திருமாவளவன் சார் வேணும், மற்ற இருக்கிறவங்க எல்லாருமே வேணும். சரிங்களா? நான் யாரையும் வந்து கருத்து, நான் வந்து ஆன்மீக பணியில இருக்கேன். அதனால நான் யாரையும் இவங்க தான் பெருசா அவங்க தான் பெருசு நான் சொல்ல முடியாது. சோ யாரு வந்தாலுமே நீங்க சொன்ன மாதிரி இந்த அறநிலைத்துறை இருக்கு, அவங்களுக்கு அவங்க ஆர்டர் போடலாம். இந்த கோயில் பழமை அடைஞ்சிருக்கு, இந்த கோயில் இப்படி இருக்கு, மக்களோட இப்ப இந்த சூழ்நிலையில கற்பழிப்பு நிறைய நடக்குது, சின்ன சின்ன பிள்ளைகளை கற்பழிக்கிறாங்க, வழிப்பொறி நிறைய நடக்குது. இதை முதல்ல தடுக்க சொல்லுங்க, அப்புறம் யாரு வருவாங்க நம்ம பேசிக்கலாம். ஒன்னாச்சா? ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு திருநங்கை சீமனை ஊத்தி பத்த வச்சுட்டாங்க.
ஆமா,
இது வந்து பரபரப்பா ரொம்ப நியூஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு.
வந்துச்சு வந்துச்சு.
அந்த இதுக்கு இது வரைக்கும் யார் நடவடிக்கை எடுத்திருக்காங்க? எல்லாருமே பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கட்சி
இல்லையே, அது அந்த துறை அமைச்சர், அந்த அந்த மாவட்ட அமைச்சரும் போலீஸ் கமிஷனரும் அது மேல போட்டு சட்ட வழக்கு போட்டு இப்ப ஆல்ரெடி அந்த கோர்ட்ல, சென்னை ஹைகோர்ட்ல வழக்கு போயிட்டு இருக்கு.
நீங்க வழக்கு தான் போயிருக்கு. அந்த பொண்ணுக்கு உயிரே போதா, உயிரே போற நிலைமை இருக்காது. அதுக்கு என்ன பண்ணலாம்?
இல்ல உயிர் பொருள் இருக்கா, அதுக்கு உரிய பாதுகாப்பையும் மருத்துவ உதவியும் தமிழக அரசு செஞ்சுட்டு இருக்காங்களே. அந்த அந்த ஊர் மருத்துவமனை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. பல்வேறு கட்சி தலைவர்களும் போய் பார்த்து உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போறாங்க.
அது உண்மை,
இதை நடக்கிற அளவுக்கு ஏன் வச்சுக்கிறாங்க?
அது கரெக்ட். அதை நீங்க சொல்லலாம்.
ஒரு திருநங்கை வந்து யாசகம் கேட்கறாங்கன்னா கேட்காதம்மா, இந்த இடத்துல வரக்கூடாது அப்படின்னு நியாயமா சொல்லுங்க. எதுக்கு அந்த திருநங்கை அடைச்சி? அந்த திருநங்கை ஒரு பேட்டியில பார்த்தேன், அவங்க பத்த வைக்கிறாங்க. அப்ப பத்த வைக்கிற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க பப்ளிக்? அப்போ ஒரு திருநங்கையே பப்ளிக்க பத்த வைக்கிறாங்கன்னா அப்போ ஒரு பெண் தனிமையில நடந்து போறா, அந்த பெண்ணுக்கு ஏதாவது பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? என்னைக்கு அந்த காலத்துல காந்தி சொன்னாரு, என்னைக்கு ஒரு பெண் வந்து கழுத்துறாரு நகை போட்டு சுதந்திரமா 12 மணிக்கு போறாங்களோ அன்னைக்கு தான் சுதந்திரம் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு திருநங்கையே தனியா போக முடியலையே, சின்ன சின்ன குழந்தைங்க தனியா போக முடியலையே. மோடி ஐயா பிரதமர் ஐயா இருக்காரு, எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்து விட்டாரு, எத்தனையோ பேத்துக்கு என்னென்னமோ நல்லது கெட்டது பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவர் செஞ்ச மிகப்பெரிய காரியம் என்னன்னா, காசி இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து சுத்தப்படுத்தி காசினா பாக்குற அளவுக்கு வச்சிருக்குது மோடி பிரதமர் ஐயா தான், அவரு தான்.
சுத்தம்
அவருக்கெல்லாம் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்கணும். ஒன்னாச்சுங்க. ரெண்டாவது, நான் எந்த கட்சியும் கிடையாது, நான் ஓப்பனா பேசுறேன். ரெண்டாவது, ஹரிதுவார் பத்ரிநாத் கேதார்நாத் ஸ்ரீநாத்ல இன்னைக்கு அவரு கிளீன் பண்ணி அவர் நாட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, அவர் எப்படி தூய்மையா வச்சிருக்காங்கன்னு பாருங்க, ஒவ்வொரு கோயிலும் எப்படி நடக்குதுன்னு பாருங்க.
உண்மை உண்மைதான்.
இல்ல நான் வந்து பெரியவங்களை நான் குறை சொல்ல, பெரியவங்க ஆட்சியில இருக்கவங்க எல்லாருமே அவங்கவுங்க வேலையை தான் பாக்குறாங்க. அதுக்கு கீழே இருக்கிறவங்க தவறுகள் செய்யறதுனால ஆட்சி தலைமைக்கே கெட்ட பேர் வருதா இல்லையா?
உண்மை.
நான் கேட்கறேன், இப்ப நான் சரியா இருக்கேன், எனக்கு கீழே இருக்கவங்க தப்பு பண்ணா யாருக்கு கெட்ட பேரு?
உங்களுக்கு தான், உங்களுக்கு தான், உங்களுக்கு தான்.
அருள்வாக்கு சொல்ற மதுராவுக்கு தான் கெட்ட பேரு. சோ அப்ப கீழே இருக்கவங்க சரியா இருந்தா மேல மேல் தலைமை நல்லா இருக்கும்.
உண்மை.
அப்ப யாரு வந்தாலுமே விஜய் தம்பி வரலாம், மீண்டும் ஸ்டாலின் ஐயா வரலாம், மீண்டும் ரெட்டலை சின்னத்துக்காரங்க வரலாம், எடப்பாடி ஐயா வரலாம், தனியார் ஒருத்தர் சொன்னீங்களா அவர் பேர் என்ன, சீமான் ஐயா அவரு வரலாம்.
சீமான்.
என்ன இருக்கிறாரு இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பேர் என்ன, என்ன கூட ஒருத்தர் சொன்னேனே, திராவிடம் அவரு வரலாம், இந்த மாதிரி எல்லா தலைவர்களும் வரலாம். ஆனா அவங்க அந்த போஸ்டிங் இருக்கிறாங்க, கீழே இருக்கவங்க என்ன பண்றாங்க? அப்படியே தானே இந்தியா போயிட்டு இருக்கு. இந்தியா வல்லரசு நாடு வல்லரசு நாடு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இந்திய வல்லரசு நாடா இல்லையே. இப்ப பாக்கணும் கடல்ல தானே இருக்கு. இப்ப அதிக குற்றம் எங்க இந்தியால தான் நடக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. சோ மக்கள் எல்லாருமே ஏமல யாரும் தப்பா நினைச்சுக்க வேணாம். முதல்ல எல்லாருமே கருத்தை யோசிப்போம். நான் சொல்ற கருத்தை யோசிச்சுக்கங்க. யாரு தலைவர் வந்தாலுமே தலைவருக்கு இருக்கிற பணிகள் சரியா இருந்தா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
சரி, மீண்டும்
அவங்க கொடுக்குற பொருள் நம்ம கைக்கு வரல.
ஓகே, மீண்டும் அதே கேள்விதான். சரி, உங்களுடைய கணிப்பா சொல்லுங்க, யாரு இந்த முறை ஆட்சிக்கு வரும்?
அது மட்டும் வேண்டாமே.
திமுகவா அதிமுகவா இல்ல தமிழக வெற்றி கழகம்?
இல்ல அது மட்டும் வேண்டாமே. நான் தான் சொல்றேன், எனக்கு எல்லாருமே
உங்களுடைய அருள்வாக்கு கணிப்பு தான் கேட்கணும்.
நல்லதுதான் வருவாங்க, நல்லவங்க தான் வருவாங்க.
நல்லவங்கன்னு சொன்னா எல்லாருமே நம்ம நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்ல முடியாதுங்க.
இல்ல நான் அது மட்டும் வேண்டாம், அது மட்டும் வேண்டாம். ஏன்னா நான் என்னுடைய எல்லா கட்சிக்காரங்களும் என்னோட கிளைண்டா இருக்காங்க.
சரி, ஓகே. அப்ப இப்ப வந்து உங்கள்கிட்ட தேர்தல் பிரச்சாரம் கேட்கிறேன், நீங்க யாருக்கு வாக்களிக்க போறீங்க?
நான் வாக்களிக்கிறத பத்தி இன்னும் யோசிக்கல.
இல்ல வாக்களிக்கிற விஷயம் உண்மை சொல்லணுங்க.
நான் வாக்களிக்கிறத பத்தி இன்னும் யோசிக்கல. போன வருஷமே கொஞ்சம் வாக்களிக்கிறத யோசனை பண்ணி தான் போட்டேன்.
சரி,
என்னுடைய அப்பா வந்து திமுக இருக்காங்க.
ஓ,
நாங்க எங்க கண்ணங்குறிச்சியில திமுக தான். நாங்க எங்க ஃபேமிலியே திமுக தான். சோ நான் மட்டும் தான் பிஜேபி தனியா இருக்கேன். நான் எதுக்கு அப்ப யோசனை பண்ணி போடணும்னு அந்த இடத்துக்கு உள்ள போய் யோசனை பண்ணுவேன். எதுக்கு போடணுமோ அதுக்கு தான் பண்ணுவேன் கண்டிப்பா.
உங்க மனசாட்சி படி எது தேவையோ
ஆஹா, நான் போய் அந்த லோட் லிஸ்ட் கவுண்டிங் மிஷின் கொடுத்துருப்பாங்க, உள்ள அமுச்சுட்டு நானா போய் எதுக்கு போகணும்னு தோணுது அதுக்கு தான் போடுவேன்.
அதுக்கு
ஆனா இது அப்ப இப்பயே முடிவு எடுத்துக்க மாட்டேன். இன்னும் ஓட்டு போடுறதுக்கு இந்த நாள் நிறைய நாள் இருக்கு, நான் அதனால வெயிட்டிங்ல இருக்கேன். நல்லவங்க தான் வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். யாரு வந்தா என்ன, விஜய் தம்பி வந்தா என்ன, மற்றவங்க வந்தா என்ன, யாரு வந்தா என்ன, நல்லது செஞ்சா சரி.
நல்லது செஞ்சா
மக்கள் நல்லா இருந்தா போதும். மக்கள் நல்லா இருக்கணும். எத்தனையோ பிரச்சனை இன்னும் நடந்துட்டு இருக்கு. திருடர்கள் கொள்ளை நிறைய நடந்துட்டு இருக்கு, வண்டி வழிப்பறி நிறைய நடக்குது, எத்தனையோ காவலாளிகள்னால அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுது. நல்ல ஒரு போலீஸ்காரங்க கூட கெட்ட பேர் வாங்குறாங்க. சோ அப்ப இடையில இருக்கவங்க யாரு இந்த மாதிரி சதி பண்றாங்களோ அவங்கள கண்டுபிடிச்சு இந்த மேல் தலைமையில இருக்கவங்க இதை கண்டிப்பா கண்டிச்சா ஒரு பயம் இருக்கும் இல்லையா? சொல்லுங்க. இப்ப டெல்லியில நம்ம போறோம், ரோடு மாதிரி தனியா போயிட முடியுமா? அந்த ரோட்லயே தான் போய் பைபாஸ் கட் பண்ணி விடுவோம், அதனால தான் திரும்பி வரணும் நம்ம. ஆனா நம்ம ஊர்ல அப்படி போலியே, சந்து பொந்து இடிச்சுட்டு கூட போயிடுறாங்க மக்கள்.
தாறு மாறா
ரோட்ல நடந்து போறவங்க இடிச்சுட்டு போயிடுறாங்க. சோ அப்படியெல்லாம் இப்ப காலங்கள் போயிட்டு இருக்கு. சரிங்களா? இதை முதல்ல சீரழிக்கணும். என்னுடைய வேண்டுகோள் அதுதான். என்ன சொல்றதுன்னா, பழைய பழைய கோவில்கள் இந்துக்களுக்கோசரம் சரி பண்ணணும். ரெண்டாவது வந்து யாரு தலைமைக்கு வந்தாலும் சரி ரொம்ப சந்தோஷம்தான். எங்களுக்கு யார் தலைமைக்கு வந்தாலும் சந்தோஷம்தான். அந்த தலைமை வந்தவங்க இன்னமேல் ஆட்சியில இருக்கிறவங்க நல்ல முறையா நல்லது செஞ்சு, இப்ப கொரோனா வந்துச்சு, எத்தனையோ பிரச்சனைகள், உயிர்கள் இழந்தாங்க.
நல்லது செஞ்சு
அந்த மாதிரி சூழ்நிலை இனிமேல் இந்தியாக்குள்ள வரக்கூடாதுன்னு நம்மளுடைய வேண்டுகோள். அம்மன்ட்டு அதான் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இன்னைக்கு உயிர் இருந்தா எவ்வளவு நகை வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம், எவ்வளவு பணம் வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம், எவ்வளவு புகழ் வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். அந்த உயிர் மட்டும் இல்லைன்னா, இப்ப நான் மதுரா, நான் ஒரு காலத்துல இறந்துடுறேன், அதை கொண்டு போய் வைக்கும் போது நான் பிணம்தான்.
வாடின்னு தான் சொல்றாங்க, மதுரைன்னு சொல்லல இல்ல.
பாடி.
அந்த மாதிரி அந்த பேரெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம கூட வரப்போறது இல்ல. இந்த உயிரை பாதுகாக்கணும். எத்தனையோ ஸ்கீம் ஓபன் பண்ணிருக்காங்க, கலைஞர் காப்பீடு திட்டம், இந்த மாதிரி எதாவது எக்ஸ்ட்ரா நிறைய பார்த்திருக்கேன். சோ இது அடுத்த ஆட்சி நல்ல முறையா அமைட்டுன்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன், பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஓகே, இவ்வளவு தூரம் ஒரு பிஸியான நேரம், ஏன்னா ஆன்மீக வழிபாடு, நிறைய வாக்கு கேட்கிற மக்கள் இருக்காங்க, பூஜை பண்ண வேண்டியது இருக்கு, அன்னதானம் நீங்க போட வேண்டியது இருக்கு. இவ்வளவு பிஸியான நேரத்துல மைத்தமிழ் நேயருக்காக பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துகிட்டதுக்கு மிக நன்றி. உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற எங்க வாழ்த்துக்கள்.
நன்றிங்க. மைத்தமிழ் சேனல்காரங்களுக்கு மிக்க நன்றி. ஒரு சகோதரர் மாதிரி வந்தாங்க, நல்ல முறையா சேனல் எடுத்தாங்க. ஒரு மத்த சேனல்காரங்கெல்லாம் வந்தா கூட அப்படி இப்படி நாங்க அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை மட்டும் போடுறேன்னு சொன்னாங்க. இந்த சேனல் ரொம்ப லைக் பண்றேன். என்னுடைய ஆன்மீக தகவல் தெரியறதுக்கு லைக் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. உண்மையான சேனல் அது. கண்டிப்பா அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.